வணக்கம் விவாஸ், பவானி கார்ஸ்லேருந்து ரேவதி பேசுகிறேங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஃபோர்டு ஃபியஸ்டாங்க, பெட்ரோல் வண்டி. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா சார் பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸில் போஸ்ட் பண்ணியிருந்தாருங்க. சார் கஸ்டமர் பார்த்தீங்கன்னா அதை பார்த்துட்டு வந்தாங்க. இந்த வண்டி இவங்க எடுத்துகிட்டு போகிறாங்க. கஸ்டமர் எங்கேருந்து வராருன்னு பார்த்தீங்கன்னா ஆற்காடு பக்கத்தில் செய்யார்லேருந்து வராங்க. அண்ணன் தம்பி எல்லாருமே கலந்து வந்திருந்தாங்க. நல்லா ஓட்டி பார்த்தாங்க வண்டியை. அவங்களுக்கு ரொம்ப மன திருப்தியாக இந்த வண்டி எடுத்துகிட்டு போகிறாங்க. கஸ்டமர் கேட்டிருந்த ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 125 கேட்டிருந்தாங்க. சார் பார்த்தீங்கன்னா 1,15,000க்கு முடிச்சு கொடுத்துருக்காருங்க. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா இதில் எஃப்சி இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு, அதை கஸ்டமர் பண்ணி கொடுத்துருக்காருங்க. எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டி, நல்ல வண்டிங்க. 84,000 ஓடி இருந்தது. வண்டி நல்லா இருக்குது, குவாலிட்டியாக இருக்குங்க. நல்ல வண்டி வாங்கணும்னு நினைக்கிறோம், கண்டிப்பாக பவானி கார்ஸ் தேடி வாங்க. நீங்களும் நல்ல வண்டி எடுத்துகிட்டு போவீங்க. இப்போ தம்பி என்ன சொல்கிறாருன்னு கேட்கலாங்க. சொல்லுப்பா தம்பி.
சாரு கொடுத்த நாங்கள் கொடுத்த ப்ரைஸுக்கு வந்து சார் வந்து எங்களுக்கு வந்து தரமான காராக கொடுத்துருக்காரு. அதனால எல்லாரும் வந்து பவானி காரை லைக் பண்ணுங்க. மோஸ்ட்லி சார் கிட்ட வாங்க, குவாலிட்டியான வண்டி கொடுப்பாப்புல. A to Z ஏதாவது எனி கம்ப்ளைண்ட்ஸ் இருந்தாலும் சார் வந்து சால்வ் பண்ணி கொடுத்துருவாப்புல. Thank you sir.
Car நல்லா இருந்துச்சு, பிடிச்சிருந்துச்சி. அதனால் அந்த காரை வந்து நாங்கள் எடுத்துக்கிறோம்.
சார் டீசெண்டாக டீல் பண்ணி விட்ருக்கிறாரு. எல்லா வண்டியும் பார்த்தோம், எல்லாமே தரமாக இருக்குது. எங்களுக்கு ஒத்துழைப்பு தந்த வண்டி இந்த வண்டி தான். நீட்டாக சீப் அண்ட் பெஸ்ட்லேயும் ரேட்டு கம்மியாகவும் நல்லா பண்ணி கொடுத்துருக்கிறாரு. பவானி கார்ஸ் வந்து நீங்கள் தாராளமாக வந்து காரை புக் பண்ணி எடுத்துக்கலாம்.
கண்டிப்பாக விவாஸ், நீங்களும் வாங்க. நல்ல வண்டி எடுத்துகிட்டு போகிறதுக்கு பவானி கார்ஸை தேடி வாங்க. உங்களுக்கும் இது போகிற ஒரு நல்ல தருணம் அனுப்பி சீக்கிரமாக பவானி கார்ஸ் சார்பாக நான் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். சாவி இப்போ அவங்க கிட்ட கொடுத்துலாங்க. Thank you viewers.